மீண்டும் இறைஞான அமைப்பிலேருந்து உங்களை சந்திக்கிறேன். எல்லா மதத்தில் உள்ளவங்களும் வணங்க தான் செய்கிறாங்க. நம்மளுடைய ஹிந்து கலாச்சாரம் ரெண்டு கையும் சேர்த்து வணங்குறது. இதில் உள்ள ஒரு நுணுக்கம் என்னன்னு கேட்டேன், அகம் பிரம்மாஸ்மி தான் இதுக்குள்ளே வரும். பார்த்து நீயே கடவுளாக இருக்கின்றாய் அப்படிங்கிற. ஆனால் இஸ்லாம் மதத்துலேயும் கிறிஸ்தவ மதத்துலேயும் அவங்க இப்படி தான் ப்ரேயர் பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா, கடவுளை தள்ளி வச்சு தான் பார்க்குறாங்க. இறைவன் மிக பெரியவன் தான் பார்க்குறான். இறைவன் கர்த்தாவுடைய ஆசீர்வதிப்பு அப்படின்னு தள்ளி தான் பார்க்குறாங்க. இந்துல மட்டும்தான் அகம் பிரம்மாஸ்மி, நீயே கடவுளாக நானே கடவுளாக அப்படிங்கிற இடத்துல தான் வருது. இப்போ இப்படி பண்ணும்போது நம்ம கடவுளாகிற தன்மையில் வருது. ஏன்னா நம்ம எனர்ஜி நமக்குள்ளே ஃபார்ம் ஆகுது. நீயே கடவுள் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வணங்குதல் நம்ம இதில் கொண்டு வந்து இந்துக்களில் கொண்டு வந்தது. ஆனால் இஸ்லாம்லேயும் கிறிஸ்தவ மதத்துலேயும் எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, இறைவனை வெளியில் வச்சு தான் பார்க்குறாங்க. எப்படின்னா ஆண்டான அடிமை மாதிரி தான் இருக்கிறோம் பார்த்து. நீ ஆண்டவனாக இருக்க, நான் அடிமையாக இருக்கேன். ஆனால் நம்ம இந்துல என்ன வருதுன்னு கேட்டால், நீ ஏன் ஆண்டவனாக மாறி விடுங்கிறதான் மட்டும். இதுதான் சரணாகதி. சரணாகதிங்கிறது அவங்க ரெண்டு இதுலேயும் கண்டிப்பாக இருக்குது. இஸ்லாம்லேயும் இருக்குது, கிறிஸ்தவத்துலேயும் இருக்குது. சரணாகதியில் தான் அவங்க இருக்காங்க. இதில் எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துவைத்தமாக தான் கொண்டு போக முடியும். மொத்தம் நம்ம அது அத்வைத்தமாக போதும். துவைத்தம் கொண்டு வந்தது ராமானுஜர், அத்வைதம் சொன்னது ஆதிசங்கரர். அவங்களுடைய இதை சொல்லிடுறேன். அவங்க ரெண்டு பேரோட இதை எப்படி போதுன்னு கேட்டாங்க, இறைவனை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு கேட்டால், நாக்கும் சுவையும் அப்படிங்கிறாங்க. நாக்கு தனியாகவும் சுவை தனியாகவும் இருந்தால் தான் ஒரு இனிப்பு இருக்குன்னா இனிப்பை ருசிக்கணும்னு நம்ம நாக்கு வேண்டியது இருக்குது. அப்போ தான் அந்த சுவையை முழுமையாக அனுபவிக்க முடியும். நான் இறைவன் தனியாகவும் நான் தனியாகவும் இருந்து இறைவனை அனுபவிச்சுக்கிறேங்கிறது தான் அவங்களுடைய ரெண்டோடைய கலாச்சாரம். ஆனால் இந்துவோடைய கலாச்சாரம் என்ன வரும்னு கேட்டால், நானே சுவையாக மாறிறேங்கிறாரு. ஒரு சின்ன உதாரணம் மூலமாக சொல்லிடலாம். ஒரு பானைக்குள்ளே தண்ணி, அந்த தண்ணியை கொண்டு போய் ஒரு கடலில் வச்சிடறோம். இப்போ இந்த கடல் தண்ணிக்கும் பானை தண்ணிக்கும் ஒரு பிரிவு இருக்குது பார்த்து. இதுதான் அத்வைதம் பார்த்தோம். அத்வைதம் எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, இது துவைதமாக இருக்குது, பிரிஞ்சிருக்கிறது துவைதமாக இருக்குது. ஜீவாத்மா தனியாகவும் பரமாத்மா தனியாகவும் இருக்குது. பரமாத்மா கடல் மாதிரியும் ஜீவாத்மா குடத்துக்குள்ளே உள்ள தண்ணி மாதிரி இருக்குது. ஆனால் பிரிவு இருக்குது. இறைவனுக்கும் நமக்கு ஒரு பிரிவாக உருவாக்குறாங்க. இது துவைதமாக இருக்குது. அத்வைதம் எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, என்னைக்கா ஒரு நாள் இந்த பானை இத்து போகுங்கிறார், இந்த உடம்பு ஒரு நாள் உடையுங்கிறார். ஏன்னா இந்த உடம்பு தான் நமக்கு வந்து ரெண்டாக பிரிக்குது, ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் பிரிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த உடம்பு அந்த பானை மாதிரி. அதனால் சித்தர் சொன்னார், மண்பானம் ஒன்று செஞ்சேன்னு சொல்லி ஒரு பாடல் நீங்கள் சித்தர் பாடல் வந்து கேட்கலாம் பார்த்தோம். கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டின்னு. அந்த இந்த உடம்பை நீங்கள் போட்டு உடைக்காத வரைக்கும் நீங்கள் அங்கே உடை சேர முடியாது. இப்போ பாருங்களேன், இந்த பானை உடஞ்சிச்சுன்னா இந்த பானைக்குள்ளே உள்ள தண்ணி என்ன வாங்குறீங்க?
இந்த ஜீவாத்மா இப்போ பரமாத்மாவோட இணைஞ்சிரும். அது இதுதான் ஆதிசங்கர் சொன்னது அத்வைதம். பத்து இன்னைக்கு இல்லை, என்னைக்காவது நீ உடஞ்சாகணுங்கிறது. தேன் குடிக்க போன தேனி தேனை சுவைக்கிறது சுவை தான் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அந்த தேனியே ஒரு நாள் தேனாக மாறணுங்கிறதான் நம்மளுடைய இந்து கலாச்சாரத்தோடைய அடிநாதமாக ஒழிச்சிக்கிட்டு இருக்கு பார்த்து. இதுதான் உண்மையாக இருக்குது. அதுக்காண்டி எந்த மதத்தையும் நான் தப்பு சொல்ல, இதுலேயும் இருக்கிறாங்க. ஏன் ஆழ்வார்கள் அப்படி தானே இருக்கிறாங்க. இறைவனை தனியாகவும் நம்ம தனியாக வச்சு பார்க்கணும். கிருஷ்ணனை காதலனாகவும் தன்னை ஒரு காதலியாக தானே பார்த்துட்டு இருக்காங்க. இதுதான் அந்த ரெண்டு மதத்தோடைய இதாக இருக்குது. ஆனால் நம்ம என்ன நம் நம்மளுடைய இதில் இந்துல என்ன முழுமையாக போகுதுன்னா அத்வைதம். அதனால தான் இவர் ஆதிசங்கரன் வச்சாங்க. ஏன் சங்கரர் ஆதிசங்கரன் ஆதிசங்கரன் வச்சாங்க? சங்கரன் வச்சிருக்கலாம்ல. ஆதிசங்கரை வச்ச காரணம்னா இவர் ஒருங்கிணைச்சார். இது ஒன்று தான். அந்த ஒன்று என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ஜீவாத்மாவும் இல்லை பரமாத்மா இரண்டற்ற நிலையும் கொண்டு போகிறார். அத்வைத்தத்தோடைய முழு ஆதாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா இரண்டற்ற தன்மை. இப்போ ஜீவாத்மாவும் கிடையாது, பரமாத்மா ஒரு இருப்பு, அவ்வளோதான். மொத்தம் இரண்டுன்னு சொல்லலாம், ஒன்றுன்னு சொல்லலாம். இரண்டு அற்ற நிலை தான் அந்த நிலை. பத்து நீ அதுவாக போவது, நீ இல்லாமல் போவது. பத்து ஒன்று நீங்கள் இருக்கணும், இல்லாட்டி கடவுள் இருக்கணும். பத்து ஒன்றும் இல்லை முதல்ல. அடுத்து ரெண்டும் இல்லாமல் அதுவாக போகிறது, அது அவ்வளோதான். அதுக்கு ஒரு உருவம் கொடுத்துடக்கூடாது, கடவுள்னு சொல்லிடக்கூடாது, நீங்கன்னு வந்துடக்கூடாது. காற்று மாதிரி, அதுக்கு என்ன பேர் வைப்பீங்க? நம்ம தான் காற்று காற்றுன்னு பேர் வச்சுருக்கோம், கல்லுக்கு கல்லுன்னு பேர் வச்சுருக்கோம். நம்மளுடைய அடையாளத்துக்கு வச்சுருக்கோமே தவிர அது காற்று காற்றுன்னு தெரியுமா? ஒரு நாய்க்கு நாய் நாம்மா அப்படிங்கிறது அதுக்கு தெரியுமா? நம்ம நம்ம மறந்துடுவோம் போல். சில விஷயங்கள் நமக்கு தெரியாது. யா இப்போ ஒரு பொருளை கொண்டு வானா என்ன பொருளை கொண்டு வருவார்? அந்த வாட்டர் கேனை கொண்டு வான்னு சொல்ல வேண்டியிருக்கு. அதுக்கு நம்ம தான் வாட்டர் கேன்னு பேர் வச்சுருக்கோம். பார்த்து வீடியோ எடுங்கன்னு சொல்ல வேண்டியிருக்கு. எடுங்கன்னு சொன்னால் எதை எடுப்பார்? எதையா ஒன்று கொண்டு வந்து எடுத்துகிட்டு போகிறதா? நம்ம அடையாளத்துக்கு தான் ஒரு பேர் வச்சுருக்கோமே தவிர மற்றது கிடையாது. அதனால் அதுன்னு அதை வச்சாங்க. எது? அதுதான் அதுவாய் போகுது, இது அதுவாய் போகுது, அவ்வளோதான். மற்றது இப்படி வணங்குதல் பல விதமாக இருக்குது. அதனால் யாரையும் குறை சொல்கிறதுக்காண்டி இந்த பதிவு பண்ணலாம். இப்படி ஒவ்வொரு தன்மையில் இருக்குது. ஏன்னா அவங்கவுங்க குழந்தை அவங்கவுங்களுக்கு தான் ஒன்றா தான். மற்ற காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு மாதிரி அந்தந்த மதத்தில் உள்ளவங்களுக்கு அவங்க அதுக்காண்டி இந்த மதத்துலேருந்து இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போகணும்னு சொல்லலாம். ஒரு ஆச்சரியமான விஷயம், இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு மதம் தான் இருந்தது. பத்து முதல்ல ஹிந்து மதம் இப்போ வந்துச்சு, அது சதானந்த தர்மம் தான் அது. அப்போ வேணால் ஹிந்துன்னு புரியறதுக்காண்டி இந்த வார்த்தையை சொல்லிடுறேன். ஒன்று ஹிந்து மதமும் இன்னும் வந்து யுகுதி மதமும் தான் இருந்திருக்கு. மொத்தம் இந்த ரெண்டு மதம் தான் உலகத்தில் இருக்குது. அந்த யுகுதி மதம் என்ன ஆச்சுன்னு தெரியலை. மொத்தம் நீங்கள் யுகுதி மதத்திலேருந்து ஹிந்து மதம் நல்லா இருக்குன்னு நீங்கள் வந்தீங்கன்னா சேர்க்க மாட்டாங்க, இந்து மதத்தில் சேர்க்க மாட்டாங்க. அப்போ அங்கே உள்ளது அங்கே இல்லாது இங்கே ஒன்றும் இல்லைப்பா.
அங்கேயே நீ போய் அந்த ஞானத்தை அடையலாம், முக்தி அடையலாம், இறைவனை அடையலாம் தான் ஹிந்து மதத்துக்காரவங்க சொல்லுவாங்க. நீங்கள் இந்து மதத்துக்காரவங்க யுகுதிக்கு போனாலும் சேர்க்க மாட்டாங்க. அங்கே இல்லாத ஒன்று இங்கே இல்லப்பான்னு அனுப்பிச்சுடுவாங்க. எப்பேற்பட்ட உன்னதமான ஒரு காலகட்டம் இருந்திருக்கு பாருங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன் அந்தந்த மதத்துலேருந்து இறைவனை அடையணும்னு சொல்கிறதுக்காக ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன். ரத்தத்தில் ஊறுனது பார்த்துக்கோங்க. எந்த மதத்தில் நம்ம பிறந்திருக்கோமோ அந்த இது வந்து ரத்தத்தில் இருக்கும். அந்த டிஎன்ஏலேருந்து போகிறது ஈஸியாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு ஒரு குரூப் ரத்தம்னா அந்த ரத்தம் தானே ஏற்ற வேண்டியது இருக்குது. இன்னொரு ரத்தத்தை ஏற்றணும்னா ஏற்றுக்கிறாங்களா? அந்த மதம் சார்ந்து நீங்கள் பயணிக்கும் போது இறைவன் அடையும் போது பல வழிகளில் போனாலும் சேர்ற இடம் ஒன்று தானே. நீங்கள் வண்டியில் போ டூ வீலரில் போகிறீங்களா, நடந்து போகிறீங்களா, ஃப்ளைட்டில் போகிறீங்களா, ட்ரெயினில் போகிறீங்களா, பஸ்ஸில் போகிறீங்களா, இல்லை உருண்டுக்கிட்டே போனால் கூட மாட்டு வண்டியில் போனால் போய் சேர்ற இடம் ஒரு மையப்புள்ளி ஒன்று தானே. எந்த மதமாக இருந்தால் என்னங்க, இறைவனை அடைகிறது ஒரு இடம் தானே. எல்லோரும் கடவுளை நம்புகிறாங்கல்ல, மூணு மதமும் கடவுளை நம்பும்போது ஒன்று தானேப்பா. அந்த கடவுள் வார்த்தையை தான் மாற்றி சொல்கிறாங்களான்னு பாருங்கள். மூணு மதமும் கடவுளை சொல்லுது. அப்போ அந்த புள்ளி ஒன்று. அப்போ ஏன் இவ்வளோ மதங்கள்? அழகாக இருக்குமே. ஒரு கல்யாண மாலையில் ஒரே மாலையை ஒரே பூவில் வைக்கிறதுக்கும் அங்கங்கே கலரிங் பண்ணுறதுக்கு அழகாக இருக்குது. இருக்கட்டுமே, எல்லா மதமும் இன்னும் நாலு பத்து மதம் கூட வரட்டுங்கிறேன். மனிதன் அவன் மனநிலைக்கு ஏற்ற மாதிரி இருக்கட்டுமே. இன்னும் கொஞ்சம் அதிகமாக போனால் கூட ஒரு வார்த்தை அதிகமாக இருக்கும், பரவாயில்லன்னு நினச்சிடாதீங்க, எதுவும் நினச்சிட வேண்டாம். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு மதம் கூட இருக்கட்டுமே, அவன் இஷ்டத்துக்கு இருக்கலாம்ல, அடிமையாக இருக்க தேவையில்லையில. அவனுக்கு அந்த சுதந்திரம் இருக்கா இல்லையா அவன் தேர்ந்தெடுக்கிறதுக்கு? ஆனால் என்னோட சின்ன வேண்டுகோள் என்னன்னு கேட்டோம்னா, அவன் மதத்தில் அவங்கவுங்க மதத்தில் அவங்கவுங்க இருந்தாங்கன்னா அந்த இறைநிலையை அடையிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பாருங்க. இருபத்தஞ்சி வயசில் மாறும்போது அது கொஞ்சம் கஷ்டமாகும். ஏன்னா பழைய இது ஊடுருவி இருக்கும். அது அதுலேருந்து நீங்கள் எப்படி மீண்டெடுப்பீங்க? ஒரு சின்ன உதாரணம், எந்த அளவுக்கு நீங்கள் நம்புறீங்கன்னு தெரியல. ஒரு ஊருக்கு போயிருந்தோம். ஒரு முஸ்லீம் பெண்ணு பஸ்ஸில் ஏறுது. படியில் ஏறும்போது பார்த்தா பர்தா போட்டு கால் தடிக்கிருச்சு பார்த்தா, முருகான்னு சொல்லிருச்சு பார்த்தா. இப்போ பாருங்களேன், என்ன தான் இருந்தாலும் அடிநாதம் அதாக தானே இருக்கும். சரி, இதே முஸ்லீம் பொண்ணு ஹிந்துவாக மாறினாலும் கீழே தடுக்கி விழுந்தா அல்லான்னு தான் சொல்லியிருக்கும் பார்த்தா. இதனால தான் நான் சொல்கிறேன், அது ஊழல் ஊடுருவி போயிருக்கும், டிஎன்ஏயோட கலந்துருக்குங்கிறேன் பார்த்தா. அதுலேருந்து மாறுறது ரொம்ப கஷ்டம் பார்த்தோம். அந்தந்த மதத்தில் அவங்கவுங்க இருந்துட்டு அவங்கவுங்க அதில் இறைவனை அடைகிறது வழி தான் ஈஸியான வழியாக இருக்கும். அதனால் மத மாற்றத்தை பற்றி அதுக்காண்டி அதை பேசுகிறேன் நான் சொல்ல வரலை, தயவுசெய்து அதுக்கு நீங்கள் போயிடாதீங்க. இந்த வணங்குதல் உன்னதமாக இந்த உலகத்தில் இருக்குது. இப்போ கூட நீங்கள் ஃபாரினர்ஸ், இப்போ திருவண்ணாமலை போனீங்கன்னு வைங்களேன், மேற்கித்தியர்கள்லாம் நிறைய பேர் வராங்க. இப்போ யாரும் விஷ் பண்ணுறதில்ல, கை கொடுக்குறதில்ல. அன்றைக்கி நானும் என் ஃப்ரெண்டும் போயிருந்தோம் அங்கே. ஃபாரினர்ஸ் கூட, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. அவர் வந்து ஏதோ ஒரு இங்கிலீஷில் பேசும்போது பார்த்தா கை கொடுக்க போனார். சத்தியமாக சொல்கிறேன், உண்மை. இவர் கை கொடுக்க என் நண்பர் போகிறாரு, அவங்க கையெடுத்து கும்பிட்றாங்க. வந்துருச்சு வந்துருச்சு கலாச்சாரம் அப்படி ஒட்டுச்சாங்க. அவங்க கை கொடுக்குற பழக்கம் வணங்குதல் ஆயிடுச்சு, நம்ம வணங்குற பழக்கம் கை கொடுக்குறதாயிருச்சு. அப்போ வணங்குதல், இந்த கை கூம்பி வணங்குறது எவ்வளோ பெரிய ஒரு உன்னதமான நிலையில் நம்ம இருக்கோங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிற கணிதம் இந்த சின்ன பதிவு. நன்றிகள் பல.